Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்கிட்ட அதிகமாக கேட்டிருந்த கொஸ்டினானது, ஒவ்வொரு வருஷமும் ஃப்ரான்ஸில் ஏப்ரல் மந்த் ஆனால் இன்கம் டேக்ஸ் வந்து நம்ம டிக்ளேர் பண்ணுவோம். ஸோ ஆம்போ பற்றி தான் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது ஆம்போவில் ஏதாவது ரெடியூஷன் இருக்குமா, அதாவது அதிகமாக செலர் ஒரு வருஷத்தில் துஷி பண்ணிட்டோன்னா நம்ம வந்து ஆம்போசாபிளாக ஆகிடுவோம். ஆம்போசாபிள்னா ஒரு அமௌண்ட்டு வந்து டேக்ஸ் கட்ட வேண்டியது வந்துடும். அதிகமாக சேலரி வாங்குறவங்க வருஷத்தில் ஒரு அமௌண்ட் வச்சுருப்பாங்க. இந்த அமௌண்ட்டுக்கு மேலே போனால் டேக்ஸு கட்டணும்னு. ஸோ அது எல்லாருக்குமே ஈக்குவலாக இப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. Because some person பேச்சுலராக இருப்பாங்க, சம் பர்சன் மேரீடாக இருப்பாங்க, சம் பர்சன் மேரீடு வித் சைல்டு இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் ஆனது பொதுவான ஒரு இன்ஃபர்மேஷன். அதாவது யாரெல்லாம் டேக்ஸு இன்கம் டேக்ஸுக்கு கட்டுறீங்களோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி தான் ஒரு ஜென்ரல் டாபிக் பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். Because ஒருத்தவங்க ஒருத்தவங்க சுச்சுவேஷன் தெரியாமல் நம்ம எப்படி ரிடக்ஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். Impôt sur le revenu இந்த பேஜ் உங்களுக்கு இந்த எக்ரோவில் பர்த்தாஜ் பண்ணியிருக்கிறது impôt சீட்லேருந்து எடுத்த இன்ஃபர்மேஷன் தான். இதில் நீங்கள் அதிகமாக ஒரு வருஷத்துக்கு imposable, அதாவது ஒரு மொத்தம் அதிகமாக டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா on est imposable à l'impôt. Donc இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 1000 யூரோ impôt கட்டணும்னா அந்த 1000 யூரோவுக்கு நீங்கள் ரெடியூஷன் வேணும்னா என்ன பண்ணலான்னா don கொடுக்கலாம் அசோசியேஷன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எல்லாமே ஒரே வீடியோவிலேயே கவர் பண்ண முடியாது. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு ப்ரெசன்டேஷன் மட்டும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளிகேட் பண்ணுறேன். இந்த don aux association எப்படி பண்ணுறது, எப்படி ரெடியூஷன் பண்ணுவாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம பெனிஃபிஷியர் பண்ண முடியும், உண்மையாலுமே நம்ம don aux association பண்ணோன்னா நம்மளுக்கு ரெடியூஷன் கிடைக்குமா கிடைக்காதா, எப்போ பண்ணணும், எந்த வருஷத்தில் பண்ணலாம், அதாவது டெபியூ பண்ணலாமா, வருஷத்தோட டெபியூவா வருஷத்தோட ஃபாவா, எல்லாமே என்னுடைய வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு ஒன் பை ஒன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 2024 impôt நம்ம 2025 déclaré பண்ணுவோம். Donc போன வருஷம் பண்ண தோவை இந்த வருஷம் நம்ம ரெடியூஷன் பண்ணுவோம். போன வருஷம் எனக்கு தோவுடைய இன்ஃபர்மேஷனுமே தெரியாதுன்னு சொன்னவங்க எல்லாம் இந்த வருஷம் நீங்கள் தோம் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு தோவை ரெடியூ பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னுடைய வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.